விஷ்ணுவை ஆசிரயித்திருந்த தன்னுடைய நித்ரா சக்தியை விலக்கிக் கொண்டாள். அவரும் எழுந்திருந்து மது கைடபர்களை வதம் பண்ணினார். நம் ஸ்லோகத்தில் பிரம்மாவை சொன்னவுடனே விஷ்ணுவையும் சொல்ல நேர்ந்ததால் இரண்டு பேரையும் அம்பாளுடன் சம்பந்தப்படுத்துவதான மது கைடப விருத்தாந்தத்தை அல்யூட் பண்ணுகிறார் போல கைடபபித் என்று விஷ்ணுவுக்கு பேர் போட்டிருக்கிறார். அவருடைய கிரீடம் கடோரமாக இருக்கிறது என்கிறார். கடோரே கோட்டீரே, கோட்டீரம் என்றால் கிரீடம். குருவிந்த மணி ஸ்ரேணி கனங்கோட்டீர மண்டிதா என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் அம்பாளை ரத்னமயமாக பிரகாசிக்கிற கிரீடம் அணிந்தவள் என்ற அர்த்தத்தில் சொல்லியிருக்கிறது. கடோரமான கிரீடம் என்றால் கெட்டியான கிரீடம் போல் இல்லை, அப்படியே சாலிடாக இருக்கும் கிரீடன். ஏனென்றால் அதற்கு விடை ஆச்சாரியாளின் விஷ்ணு பாதாதி கேசாந்த ஸ்தோத்திரத்தில் இருக்கிறது. கிருத மகுட மகாதேவ லிங்க பிரதிஷ்டே என்று அங்கே சொல்கிறார். சிவலிங்க ரூபமாகவே உள்ள கிரீடத்தை விஷ்ணு வைத்துக் கொண்டிருக்கிறாராம். சிவலிங்கம் என்றால் போலில்லாமல் சாலிடாகத்தானே இருக்கணும். வேடிக்கை என்னவென்றால் அம்பாள் பக்தியிலே அந்த லிங்கத்திற்கு அபச்சாரமாச்சே என்பதை கூட மகாவிஷ்ணு நினைத்து பார்க்காமல் கிரீடத்தை அவளுடைய பாத பீடத்தில் சாய்க்கிறார். அம்பாளும் பதியிடம் பரம பக்தியில் ரிசீவ் பண்ணி ஓடும்போதே அந்த லிங்கத்தை காலால் இடரப் பார்க்கிறாள். பக்தியும் பிரேமையும் ஒரேடியாக மேலிடும்போது கண்ணப்பர் சிவலிங்கத்தின் நேத்திரஸ்தானத்திலேயே செருப்புக்காலை ஊன்றிக் கொண்ட மாதிரி எந்த அபச்சாரமும் அபச்சாரம் ஆவதில்லை. முகுந்த பிரம்ம இந்திரர்களின் மகுடங்கள் அம்பாள் பாதத்திற்கு நீராஜனம் செய்வதாக முன்னால் சொன்னதற்கு ஏற்ப இங்கேயும் பிரம்ம விஷ்ணுவை சொன்னதற்கு அப்புறம் இந்திரனை சொல்கிறார். ஜஹி ஜம்பாரி மகுடம், ஜம்பம் என்ற அசுரனை கொன்றதால் இந்திரனுக்கு ஜம்பாரி என்று பெயர். இந்திரனோட கிரீடத்தை ஒதுக்குங்கோ, அதிலே பாதத்தை இழிச்சுண்டுடாதேள். இப்படியெல்லாம் அம்பாளுடைய சேடிகள் அவளுக்கு எச்சரிக்கை பண்ணுகிறார்கள். அம்பாளை நேரில் நிறுத்தி வைத்துக்கொண்டு ஸ்தோத்தரிக்கும் ஆச்சாரியாள் தவ பரிஜ நோக்தி விஜயதே, இப்படியெல்லாம் உன்னுடைய பரிவார பணிப்பெண்கள் சொல்வது அற்புதமாக விளங்குகிறது என்கிறார். அவர்களுடைய எச்சரிக்கை வசனங்களை முதலில் டிராமாவாக கொடுக்கிறார். முடிக்கும்போது எச்சரிக்கை பண்ணுவது யாரென்று, அதாவது அம்பாளுடைய பணிப்பெண்கள் என்று தெரிவிக்கிறார். நடுவிலே எந்த சந்தர்ப்பத்திலே என்று அதுதானே முக்கியம், அதை சொல்லியிருக்கிறார். பிரணம்ரேஷ் வேதேஷு ஸ்லோகத்தில் சொன்ன தேவ சிரேஷ்டர்கள் நமஸ்காரம் பண்ணி கொண்டிருக்க அவர்கள் நமஸ்காரம் பண்ணுவதுதான் சந்தர்ப்பமா என்றால் இல்லை. சந்தர்ப்பம் என்றால் குறிப்பிட்ட ஒரு காலத்தில் மட்டும் நடப்பது. தேவர்கள் நமஸ்கரிப்பதோ சதா காலமும் நடப்பது. சச்வன் சாஸ்வதமாக முகுலித குரோத்தம்ச மகுடஹா என்று இன்னொரு இடத்தில் ஸ்லோகம் 25 சொல்லியிருக்கிறாரே.
பின்னே இங்கே சொல்லும் சந்தர்ப்பம் கான்டெக்ஸ்ட் என்ன? அதை பிரசப முபயாதஸ்ய பவனம் பவஸ்யாப் யுத்தானே என்கிறார். பிரசபம் உபயாதஸ்ய பவனம் பவஸ்ய அப்யுத்தானே. பவன் என்கிற சிவன் பவனமான உங்கள் கிரகத்திற்கு திரும்பி வரும்போது உபயாதம் என்றால் திரும்பி வருவது. அப்போது அம்பாள் எழுந்திருந்து எதிர்கொண்டு அழைப்பதைத்தான் அப்யுத்தானம் என்கிறார். அப்யுத்தானம் அதர்மஸ்ய என்ற வார்த்தை கேட்ட மாதிரி இருக்கலாம். பகவான் கீதையில் சொல்வதுதான். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யகம். எப்போது எப்போது தர்மத்திற்கு குறைவு வருகிறதோ, அதர்மத்திற்கு அப்யுத்தானம் உண்டாகிறதோ, அப்போதெல்லாம் நான் என்னையே அவதாரமாக படைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். இங்கே அப்யுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பது என்பதை வைத்து எழுச்சி என்று அர்த்தம் பண்ணுவது வழக்கம். அப்யுத்தானம் என்பதற்கு எழுந்திருப்பதோடு எதிர்கொண்டு அழைக்கப் போவது என்ற அர்த்தமும் சௌந்தர்யலகரியில் கிடைக்கிறது. இதை பார்க்கிற போது கீதை ஸ்லோகத்தில் கூட இப்படியே அர்த்தம் பண்ணலாமோ? பகவானை அவதாரம் பண்ணும்படியாக பாதி வழி போய் இழுத்து கொண்டு வருவதே அதர்மம்தான் என்று அர்த்தம் பண்ணலாமா என்று நெடுநேரம் சிரிக்கிறார். ராவணன், கம்சன், ஹிரண்யகசிபு அதர்மம் பண்ணினது தானே அவரை அவதாரம் பண்ணும்படியாக இழுத்து கொண்டு வந்தது. அதனால் நாம் எல்லோரும் நிறைய அதர்மம். ஆனால் அதர்மம் பண்ணினவர்களுக்கு அவதாரங்களால் என்ன கதி ஏற்பட்டது? அதையும் மறந்துவிடப்படாதே. ஈஸ்வரன் அகத்துக்கு திரும்பும்போது அவனை வரவேற்கிற துடிப்பில் பிரசவம் என்று வருவதற்கு ஒரே வேகமாக துடித்துக் கொண்டு என்று அர்த்தம். அப்படி அம்பாள் எழுந்திருந்து ஓடுகிற சந்தர்ப்பத்தில்தான் அவளுடைய சரணங்களில் படிந்து கிடக்கிற தேவர்களின் கிரீடங்களில் அவள் இடறிக்கொள்ளாமல் ஜாக்கிரதையாகப் போகும்படி சேடிகள் எச்சரிக்கின்றார்கள். சரண சேவை செய்த இவர்களையெல்லாம் அம்பாள் மகாபிரளய காலத்தில் அழிந்து போக விட்டுவிட்டு தான் யாருடைய சரணத்தில் விழணும் என்று ஓடினாளோ அவருக்கு மட்டும் இப்போது ரக்ஷையாக இருக்கிறாள். காலில் விழுந்தவர்களை இப்படி கைவிடலாமா என்றால் வாஸ்தவத்தில் அவர்கள் அந்த பிரளயத்தில் அழிந்தா போகிறார்கள். அவர்களுடைய சரீரம்தான் அழிகிறது, உயிர் அவளோடேயே ஐக்கியமாகிவிடுகிறது. அதைவிட என்ன உண்டு? கவி சாதுரியத்திற்காக மற்றவர்கள் செத்துப் போகிறார்கள் என்றும் ஈஸ்வரன் மாத்திரம் அம்பாளுடைய பாதிவிரதத்தினாலும் சௌமாங்கல்ய விசேஷத்தாலும் அப்போதும் பிழைத்திருக்கிறார் என்றும் சொல்லியிருக்கிறது. அந்த பாதிவிரத்திய சௌமாங்கல்ய சமாச்சாரங்களும் வாஸ்தவம்தான். அதனால்தான் பிரளய காலத்தில் மற்ற தேவர்களுக்கு சரீர ஹானி ஏற்படுகிற மாதிரி ஈஸ்வரனுக்கு ஏற்படாமல் அவனுடைய சரீரமும் சாஸ்வதமாக இருக்கிறது. எப்போதுமே அவனுடைய உயிரும் அம்பாளுடைய உயிரும் ஐக்கியமாயிருப்பவைதான்.
இரண்டு சரீரங்களில் அவர்கள் தனித்தனியாக இருக்கிற போதும் இரண்டு பேர் உயிரும் ஒரே பேருயிராக ஐக்கியப்பட்டுத்தான் இருக்கிறது. சரீரங்களை வைத்தே வெளிப்பார்வைக்கு பதி பத்னி என்று இருப்பதால் அவளுடைய சௌமாங்கல்யத்திற்கு அந்த தினசிலும் பங்கம் வராமல் சுவாமியின் சரீரம் சர்வ சம்ஹார காலத்திலும் ஹானியடையாமல் இருக்கிறது. ரக்ஷணை சிக்ஷணை லீலை. சர்வ சம்ஹார காலத்தில் மட்டுமில்லாமல் தேவர்களை வாழ்விக்கவே அமிர்த மதனம் நடந்த காலத்திலும் பிராணாபத்து வந்தது. அமிர்தம் திரண்டு வருவதற்கு முந்தி அவர்களை ஜுவாலையாலேயே பொசுக்கி விடுகிற மாதிரி காலகூட விஷம்தான் வந்தது. அமிர்தம் எடுத்து சாப்பிடுவதற்கு ஈஸ்வரனை கூப்பிடாத தேவர்கள் இப்போது பிராணாபத்து வந்தபோது மட்டும் அவனிடமே அபயம் என்று ஓடினார்கள். அவனும் இப்பத்தான் வழி தெரிஞ்சுதோ என்று கேட்காமல், மனசால் கூட அப்படி நினைக்காமல் பரம காருண்யமாக பரம தியாகியாக அந்த காலகூடத்தை அப்படியே உருட்டி சாப்பிட்டு விட்டான். உண்மையான பிரபு, அதாவது எஜமான் லார்ட் என்கிறோமே, அப்படிப்பட்டவனுக்கு ரக்ஷணம் சிக்ஷணம் இரண்டுமே லட்சணம் என்று சாஸ்திரம் சொல்லும். தன் கீழே இருக்கிறவர்களை அவன் ரட்சிக்க வேண்டும். அது மட்டும் போதாது, அவர்கள் தப்பு செய்தால் சிக்ஷிக்கவும் வேண்டும். ராஜாங்கத்தில் அப்படித்தானே பார்க்கிறோம். ஆஸ்பத்திரி, ஸ்கூல், PWD இவை ரட்சிக்க ஏற்பட்டவை. அதே மாதிரி அதைவிட முக்கியமாக போலீஸ் என்றும் கோர்ட் என்றும் சிக்ஷிக்கவும் டிபார்ட்மெண்ட்கள் இருக்கின்றன. சுவாமி அம்பாள் தம்பதியின் ரக்ஷணை சிக்ஷணை லீலைகள் ரொம்ப ரசமானவை. பல தினுசாக மாற்றி அந்த விளையாட்டு நடந்திருக்கிறது. தக்ஷ யஜ்ஞத்திலே அம்பாள் சரீர பரித்தியாகம் பண்ணியதை மற்ற தேவர்கள் சும்மா பார்த்து கொண்டிருந்தார்கள் என்பதாலேயே சுவாமி அவர்களை சிக்ஷித்தார். சரீர தியாகம் பண்ணினவளோ ஹிமவான் புத்திரியாக அடுத்த அவதாரம் எடுத்து அதே தேவர்களுக்கு சேனா நாயகனாக சுவாமியே ஒரு புத்திரன் உண்டு பண்ணுவதற்கு அந்த அவதாரத்தில் தானே ஹேதுவாக இருந்து அவர்களை ரட்சித்தாள். யமன் மார்க்கண்டேயனோடு சிவலிங்கத்தையும் சேர்த்து பாசத்தை வீசியபோது தன்னுடைய சுவாமியை யமபாசம் கட்டவா என்று அந்த மகா பதிவிரதைக்கு கோபம் வந்து அவள்தான் யமனை சிக்ஷித்தது. அதைத்தான் சுவாமி இடதுகாலால் அவனை உதைத்தார் என்பது. அது காலன் கதை. காமன் கதையை பார்த்தாலோ நெற்றிக்கண் நெருப்பில் அவன் பஸ்பமானான் என்றால் அந்த நெற்றிக்கண்ணில் பாதி சுவாமியின் இடது பாகமாக இருக்கும் அம்பாளுடையதுதான். அதாவது இங்கே சிக்ஷையில் ஒரு பாதி அவள் பங்கு. ஆனால் அப்புறம் அவளே சுவாமி சம்பந்தமில்லாமல் அவள் மட்டுமே அவனுக்கு புத்துயிர் கொடுத்து ரட்சித்தும் இருக்கிறாள். அதோடு நிற்காமல் சுவாமியையே ஜயிக்கிற அளவுக்கு அவனுக்கு அவள் சக்தி தந்து தானே மறைமுகமாக சுவாமியையும் சிக்ஷித்திருக்கிறாள் என்ற அளவுக்கு காமாட்சி விலாச கதை போய்விடுகிறது. இங்கே சௌந்தர்யலகரியில் தாடங்க மகிமையை சொல்கிற ஸ்லோகத்திலோ பிரபுவின் ரட்சண காரியத்திற்கு பரமோத்தம உதாரணமாக அவர் விஷத்தை சாப்பிட்டு தேவர்களை காப்பாற்றிய போது அவள் அவரையே ரட்சித்ததை ஞாபகப்படுத்தியிருக்கிறது. விஷம் அவர் வயிற்றுக்குள்ளே போகாமல் அவள் அவருடைய கண்டத்தை தன்னுடைய ஹஸ்தத்தால் மிருதுவாக பிடித்து அங்கேயே நிறுத்தினாள் என்று புராணக் கதையில் சொல்வார்கள். அப்படியானால் காலக்கூடம் கண்டத்திற்கு உள்ளே இருந்தால் மட்டும் ஹானி பண்ணாமல் விட்டுவிடுமா என்ன? அதன் நெடியே உயிரை எடுப்பதாச்சே. ஈசனுக்கு உயிரூட்டும் மருந்து அம்பாள். ஆகவே தாத்பரியமே வேறே. இந்த புராணக் கதைக்கு தாத்பரியமான தத்துவம் வேதத்திலேயே இருக்கிறது. என்ன இருக்கிறது என்றால், சிவா என்று ஒரு மருந்து இருக்கிறது. அது சகலத்திற்கும் மருந்து. விஸ்வ பேஷஜி, ஜனங்களின் சர்வ ரோகங்களுக்கும் அது மருந்து என்பது மட்டுமில்லை, இத்தனை ரோகத்திற்கும் காரணமாக பவரோகம், பிறவி பிணி என்று இருக்கிறதே, அது தீரவும் அந்த சிவா மருந்து. அவ்வளவுதானா? அதற்கும் மேலே அந்த சிவனுக்குமே மருந்து ருத்ரஸ்ய பேஷஜி, இப்படி வேதம் சொல்கிறது. அதை ஸ்ரீருத்ர மந்திரமாக நித்தியமும் சொல்லி அந்த ருத்ரனை அபிஷேகம் செய்கிறோம். ஹே பரமேஸ்வரா, காலக்கூட விஷத்தை சாப்பிட்டும் நீ பிழைத்து இருக்கிறாய் என்றால் உனக்கு யார் மருந்து கொடுத்தது? அந்த ரகசியம் எனக்கு தெரியாது என்று நினைக்காதே. அதை மந்திரமாக இப்போது எல்லோருக்கும் சொல்லிவிடப் போகிறேன் என்று சாக்ஷாத் வேதமாதா சொல்கிற மாதிரி ஒரு நாடகமாக காவியமாக ஸ்ரீருத்ர பிரஷ்னத்தில் அந்த இடத்தில் தெரிகிறது. என்ன அந்த ரகசியம்? அதை எப்படி வேதமாதா சுவாமியிடம் பேசும் பாவனையில் லோகத்துக்கு தெரிவிக்கிறாள்? அப்பா, உனக்கு இரண்டு சரீரம். இப்போது அதிலே ருத்ர சரீரமாக தெரிகிறாய். ரௌத்ராகாரம் ருத்ரனுக்கு உரிய சரீரம் என்றாலே லோகம் நடுங்குகிற அப்படிப்பட்ட சரீரமாக தெரிகிறது. கோரம் சாதாரண கோரத்திலும் இன்னும் கோரமான கோரத்தரம் என்றெல்லாம் அதை நான் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட உனக்கே சிவ என்ற பரம மங்களப் பேரும் இருக்கிறதே, அது எப்படி? எப்படி என்றால் உனக்கே இப்படி மங்களமான இன்னொரு சரீரமும் இருப்பதால்தான். வேதமாதாவின் வாக்காக பேசி வந்தவர்கள் நமது வாக்காக தொடர்கிறார்கள். துவைத லோகத்தில் நல்லது கெட்டது என்று இருக்கிற எல்லாமே ஒரே ஈஸ்வர ஸ்வரூபம்தானே தவிர, நல்லதற்கு மட்டும் காட், கெட்டதற்கு சாத்தான் என்று நம்முடைய மத சாஸ்திரங்களில் இல்லை.